இந்த அஞ்சு உங்க வாழ்க்கையில இருந்தா நீங்க போன ஜென்மத்துல நிறைய புண்ணியம் பண்ணிருக்கீங்களா. அது என்னன்னா, ஒண்ணு, நல்ல வாழ்க்கை துணை பெற்றவர்கள். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க உண்மையிலே அதிர்ஷ்டசாலி தாங்க. ரெண்டு, பணம். பணம் இல்லாம வாழறது ரொம்ப கஷ்டம். அந்த பணத்தை சரியா பயன்படுத்தும் திறன் வந்து எல்லாருக்குமே இருப்பது இல்லையாங்க. அதனுடைய மதிப்பை சரியா பயன்படுத்தி அதனை பலனை பெறவங்க போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவங்களாம். மூணு, தாராள மனப்பான்மை உடையவர். தானம் செய்யணும்னு நினைக்கிறதே ரொம்ப நல்ல விஷயமா. அப்படி தானம் செய்யறவங்க அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலயும் அதிர்ஷ்டம் கிடைக்குமா. அந்த மனப்பான்மை உடையவங்க போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவங்களாம். நாலு, உணவு. நம்மளை சுத்தி நிறைய பேர் பட்னியா இருக்காங்க. நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு வேளை சாப்பிட்டாலே நம்ம போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணனு அர்த்தமாங்க. ஐந்து, தொழில் திறமை. நல்ல வேலை திறன் கொண்டவங்க வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலியாங்க. இந்த உலகத்துல எங்க போனாலும் அவங்க சந்தோஷமா இருப்பாங்களாம்.